வணக்கம். இப்போ வந்து நம்ம இருக்கிற ஃபீல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீக்கேன். இதில் வந்து உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த செடியில் என்ன டெஃபிஷியன்சி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் ப்ளஸ் பிஞ்சு வத்தல் இருந்துச்சு. பிஞ்சு வத்தல்ங்கும்போது உங்களுக்கு வந்து ஈல்டு லாஸ் வந்து அதிகமாகும். இதுக்கு வந்து என்ன காம்பினேஷன் கொடுத்தோன்னா ஐசிஎல்ல மேக்பாஸும் சிஞ்சன்டாவில் காண்டிஸும் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அப்படியே டிஃப்ரென்ஸ் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கொடி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஓடி இருக்குது. இந்த கொடியில் பார்த்தீங்கன்னா இது பிஞ்சு வத்தல், இதுவுமே பிஞ்சு வத்தலாக வந்திருக்கு. ப்ளஸ் இதில் போகும்போது இங்கே பிஞ்சு செட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த பிஞ்சு அடுத்த கணுவுலேயும் இன்னொரு பிஞ்சு, இன்னொரு பிஞ்சு, ப்ளஸ் இன்னொரு பிஞ்சு உங்களுக்கு செட் ஆகி போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் இதில் மெக்னீசியம் டெஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லீஃப் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் டெஃபிஷியன்சி இருக்குது. அடுத்த உங்களுக்கு லீஃப் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே க்ரீனிஷ் ஆயிருச்சு. கொடுத்த அடுத்த ஒரு 4 நாளில் உங்களுக்கு இந்த ரிசல்ட் இருக்குது. இது ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்பாஸ் வந்து 5 கிலோ ஏக்கராவுக்கு, ப்ளஸ் காண்டிஸ் வந்து 1 லிட்ரு, கூட வந்து போரான் ஒரு அரை கிலோ சேர்த்துக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரான் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சூப்பக்காய் டைப் வரும். ப்ளஸ் பிஞ்சு வத்தலுக்கு காரணமாக இருக்கும். ஏன்னா வந்து மகரந்தத்துக்கு வந்து போரான் அதிகமாக தேவை அந்த கரு உருவாக்குறதுக்கு. அப்போ போரான் வந்து பத்தலை அப்படின்னாலும் கரு உருவாகாது, பிஞ்சு வத்தல் அதிகமாக வரும். ப்ளஸ் உங்களுக்கு பாஸ்பரஸ் வந்து அந்த மேக்பாஸில் பாஸ்பரஸ் இருக்கும், காண்டிஸில் மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்குது. ரெண்டும் சேர்த்து கொடுத்தனால உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. நன்றி, வணக்கம்.